1977 දී 6න් 5ක බහුතර බලයක් සහිත බලයට පත් වූ එක්සත් ජාතික පක්ෂ ආණ්ඩුව ජනමත විචාරණයකින් තොරවම විධායක ජනාධිපති ක්‍රමය ස්ථාපිත කළ බවත්, 1981 දී යාපනයේ පැවති සංවර්ධන සභා ඡන්දය අමු අමුවේ මංකොල්ල කෑ බවත්, එහිම ප්‍රතිඵලයක් ලෙස යාපනයේ පුස්තකාලයට ගිනි තබා විනාශ කළ බවත්, නිසි කලට පැවැත්විය යුතු පාර්ලිමේන්තු මැතිවරණය නොපවත්වා ජනමත විචාරණයක් නමින් ලංකා ඉතිහාසයේ දූෂිතම මැතිවරණය ලෙස මැතිවරණ නිලධාරීන් විසින්ම වාර්තා කරන ලද ජනමත විචාරණ මංකොල්ලයක් සඳහා පාර්ලිමේන්තුවේ බලය පැහැරගෙන තවත් අවුරුදු 6කට නීති විරුද්ධව දික් කරගත් බවත්, මෙරට ප්‍රජාතන්ත්‍රවාදී වෘත්තීය සමිති, ජනමාධ්‍යවේදීන්, ශිෂ්‍ය සංගම්, සාහිත්‍යවේදීන්, ආගමික නායකයන් මර්ධනය කරමින් පැමිණ 1983 කළු ජූලියේ දෙමළ ජනතාවට එරෙහි ජාතිවාදී සංහාරයක් එවකට පැවති ආණ්ඩුවේ නායකත්වයෙන්ම මෙහෙයවා දශක 3ක් සිවිල් යුද්ධයකට ඇද දැමූ බවත්, එවක එක්සත් ජාතික පක්ෂ ආණ්ඩුවේ ඇමතිවරු විසින්ම සිදු කරන ලද කළු ජූලියම යොදාගෙන ජනතා විමුක්ති පෙරමුණ ඇතුළු වාමාංශික පක්ෂ කිහිපයක් තහනම් කර ජනමත විචාරණ මංකොල්ලයට එරෙහි ජනතා විමුක්ති පෙරමුණේ නායක රෝහණ විජේවීර සහෝදරයා විසින් ගොනු කර තිබූ පෙත්සම නිෂ්ප්‍රභා වන පරිදි කටයුතු කළ බවත්, 1983 ආරම්භ කරන ලද ප්‍රජාතන්ත්‍ර විරෝධී මර්දනකාරී පාලනය ක්‍රමයේ රාජ්‍ය ත්‍රස්තවාදය එකම පාලන ක්‍රමය බවට පත් කරගත් මිනීමරු ඒකාධිපති පාලනයක් ලෙස කටයුතු කළ බවත්, 1987 1990 සිවිල් යුද වකවානුවේ එම ආණ්ඩුවේ මැදිහත් වීමෙන් කරන ලද දහසකුත් එකක් අපරාධ අතරින් බටලන්දේ පවත්වාගෙන ලද මහා පරිමාණ ඝාතකාගාරයක් පිළිබඳව සිදු කරන ලද ජනාධිපති කොමිෂන් වාර්තා පිළිබඳව මේ වෙන විට ජාතික හා ජාත්‍යන්තර උනන්දුවක් ඇති වී තිබේ.
1977ஆம் ஆண்டு 6இல் 5 பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சிக்கு வந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் சர்வஜன வாக்கெடுப்பின்றி நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை கொண்டு வந்ததுடன் 1981ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற அபிவிருத்தி ஆணைக்குழு தேர்தலை அபகரித்ததுடன் அதன் பிரதிபலனாக யாழ் நூலகம் எரிக்கப்பட்டது. உரிய நேரத்தில் நடத்தப்பட வேண்டிய பாராளுமன்ற தேர்தலை நடத்தாது அதன் சர்வஜன வாக்கெடுப்பு என்ற பெயரில் வரலாற்றில் மிகப்பெரிய ஊழல் மிகுந்த தேர்தல் என தேர்தல்கள் அதிகாரிகளினால் அறிக்கையிடப்பட்ட மக்களின் வாக்குரிமையை கொள்ளையிட்டு பாராளுமன்றத்தின் அதிகாரத்தை கைப்பற்றி மீண்டும் 6 வருடங்களுக்கு அதனை நீடித்துக் கொண்டமை இந்நாட்டின் ஜனநாயக ரீதியிலான தொழிற்சங்கங்கள், ஊடகவியலாளர்கள், எழுத்தாளர்கள், மாணவ அமைப்புகள், மத தலைவர்களை ஒடுக்கி 1983ஆம் ஆண்டு கருப்பு ஜூலையில் tamil மக்களுக்கு எதிரான இன அழிப்பை அப்போதிருந்த அரசாங்கத்தின் தலைவர்களினால் செயற்படுத்தி 3 தசாப்த சிவில் யுத்தத்துக்கு காரணமாக அமைந்திருந்தது. அப்போதிருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் அமைச்சர்களினால் மேற்கொள்ளப்பட்ட கருப்பு ஜூலையை பயன்படுத்தி மக்கள் விடுதலை முன்னணி உள்ளிட்ட இடதுசாரி கட்சிகளை தடை செய்து சர்வஜன வாக்கு கொள்ளைக்கு எதிராக செயற்பட்ட மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் ரோஹண விஜயவீரவினால் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை செல்லுபடியற்றதாக்க செயற்பட்டமை கட்டம் கட்டமாக அரசு நிர்வாகத்தை அரச பயங்கரவாதமாக மாற்றியமைத்துக் கொண்ட கொலைகார சர்வாதிகார ஆட்சியாக செயற்பட்டமை தொடர்பிலும் 1987-90களில் சிவில் யுத்த காலப்பகுதியில் அந்த அரசாங்கத்தின் தலையீட்டினால் மேற்கொள்ளப்பட்ட ஆயிரக்கணக்கான குற்றச்செயல்களில் ஒன்றுதான் பட்டலந்தவில் நிர்வகிக்கப்பட்ட கொலைக்கூடம். அது தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பிலும் தற்போது உள்நாட்டிலும் சர்வதேசத்திலும் ஆர்வம் செலுத்தப்படுகிறது.
එක්සත් ජාතික පක්ෂ ආණ්ඩුව පරාජයට පත් කර 1994 දී සිදු වූ ආණ්ඩු පෙරළියේ සාරය වූයේම එම 17 වසරක සාපයට එරෙහිව යලි ප්‍රජාතන්ත්‍රවාදය ස්ථාපිත කිරීම.
1994ஆம் ஆண்டு ஆட்சி அதிகாரம் மாறுவதற்கான அடிப்படையாக அமைந்திருந்ததும் குறித்த விடயம்தான். 17 வருட ஒடுக்குமுறையை கடந்து மீண்டும் ஜனநாயகம் நிலைநாட்டப்பட்டது. சூரியகந்த மனித புதைக்குழி, பட்டலந்த சித்திரவதை கூடம் என்பன தொடர்பில் அப்போதிருந்த தலைவர்கள் அவ்விடத்துக்கே சென்று வெளிப்படுத்திய போது மக்கள் அதனூடாக நியாயம் நிலைநாட்டப்படும் என தெரிவித்தனர்.
සූර්යකාන්ත වැනි සමූහ මිනිවලවල් පිළිබඳවද, බටලන්ද ආදී වදකාගාර පිළිබඳවද එවකට සිටි නායකයන් ඒ ස්ථානවලටම ගොස් හෙළිදරව් කිරීමේදී ජනතාව බලාපොරොත්තු වූයේ එම යුක්තිය ඉටු කර ගැනීම.
பட்டலந்த வீடமைப்பு தொகுதியில் சட்டவிரோதமாக சித்திரவதை கூடம் நடத்திச் செல்லப்பட்டமை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் பணிப்புரைக்கமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன.
බටලන්ද නිවාස යෝජනා ක්‍රමයේ නීති විරෝධී රැඳවුම් ස්ථාන හා වදකාගාර පිහිටුවා පවත්වාගෙන යාම පිළිබඳ පරීක්ෂණ කොමිෂන් සභාව එවකට ජනාධිපති චන්ද්‍රිකා බණ්ඩාරනායක මහත්මියගේ නියෝගයකින් ස්ථාපිත කෙරිණි.
அதன் இறுதி அறிக்கை 1998ஆம் ஆண்டு மே மாதம் 28ஆம் தேதி குறித்த ஆணைக்குழுவின் செயலாளர் GKG பெரேராவினால் ஜனாதிபதியின் செயலாளருக்கு அனுப்பப்பட்டுள்ளமை இந்த கடிதத்தில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
එහි අවසන් වාර්තාව 1998 මැයි මස 21 වනදා එම කොමිෂන් සභාවේ ලේකම් GKG Perera මහතා විසින් ජනාධිපති ලේකම්වරයා අමතා යවා තිබෙන මෙම ලිපිය සනාථ වේ.
ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் பிரதியுடன் ஆவணங்களை 1998ஆம் ஆண்டு மே மாதம் 20ஆம் தேதி தேசிய ஆவண பதிவாளர் திணைக்களத்தின் பணிப்பாளரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
එම ජනාධිපති පරීක්ෂණ කොමිෂන් සභාවේ අවසන් වාර්තාවේ පිටපතක් ඇතුළුව අදාළ ලිපි ගොනු හා ලේඛන යන ආදී 1998 මැයි මස 20 වන දින ජාතික ලේඛන ආරක්ෂක දෙපාර්තමේන්තුවේ අධ්‍යක්ෂක වෙත මම විසින් භාර දෙන ලදී.